அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். காதல் கனவுலகில் கால் பதித்து கற்பனையில் வாழச் செய்து காலங்களை வீணடிக்கும் அதிகப்படியான ஓர் அத்துமீறல். காதல் கத்தியின்றி ரத்தமின்றி எண்ணிலடங்கா எதிர்கால சாதனையாளர்களை கல்லறைகளுக்கு கப்பம் கட்டும் வன்முறை. காதல் மனம் சிந்திக்கும் அத்தனையையும் பின்னுக்கு தள்ளி தன்னை மட்டுமே முதன்மைப்படுத்தி கொள்ளும் சுயநல பேர்வழி. காதல் மயக்கும் மலர்களில் மஞ்சம் விரித்து அதனுள் மரண வலையை மறைத்து வைத்திருக்கும் மாயை. காதல் உதிர சொந்தங்களை உதிர்த்தெறிய செய்துவிட்டு உணர்ச்சிகளோடு மட்டும் ஒட்டிக்கொண்டு உயிர் உறிஞ்சும் அட்டைப்பூச்சி. இப்படி காதலை பற்றி எதிர்மறையான எண்ணம் கொண்டவள் நாயகி. நாயகனோ காதலை பற்றி நேர்மறையான எண்ணம் கொண்டவன். நேர்மறை எதிர்மறை இரண்டுக்கும் நடக்கும் யுத்தம்தான் இந்த உயிருக்காக. அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். உயிருக்காக என்கிற இந்த நாவல் என்னுடைய இருபதாவது நூலாகும். இந்த நூல் இரண்டாயிரமாவது ஆண்டு சஞ்சீவியார் பதிப்பகத்தின் மூலம் வெளியானது. அதன் பிறகு வேறு இரண்டு பதிப்பகங்கள் மூலமாகவும் இந்த நூலை வெளியிட்டார். இதை சினிமா கதை என்றே சொல்லலாம். ஏனென்றால் சினிமா பாதிப்பில் இருந்த நான் அந்த பாதிப்பிலேயே தான் இந்த கதையை எழுதி முடித்தேன். காதல் என்றாலே இரு பக்கம், ஒரு பக்கம் எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் விருப்பம். இப்படித்தான் காலம் காலமாக காதல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கதையின் முடிவு யூகிக்க முடியாத ஒரு முடிவு. உயிருக்காக கதையை பற்றி சில வரிகள் உங்களுடன். இந்த கதையை பொறுத்தவரையும் நாயகிக்கு காதல் பிடிக்காது, நாயகனுக்கோ காதல் பிடிக்கும். இருவரும் வெவ்வேறு குடும்ப சூழல்களில் வாழ்ந்து வருபவர்கள். நாயகி கோடீஸ்வரி, நாயகனோ சுயமாக வேலை பார்ப்பவன். காதலே பிடிக்காத அந்த பெண்ணிடம் நாயகன் தன் மனதிற்குள் இருக்கும் காதலை வெளிப்படையாகவே ஒருமுறை சொல்கிறான். ஆனால் அவளோ போயும் போயும் என் மீதா உனக்கு காதல் வர வேண்டும், எனக்குத்தான் காதல் பிடிக்காது என்பதை முதலிலேயே சொல்லியிருக்கின்றேனே என்கிறாள்.
ஆனாலும் அவள் சொல்லையும் மீறி அவளை விரும்பிக் கொண்டே இருக்கிறான். அவள் தன்னை விரும்பாவிட்டால் தன் உயிரை மாய்த்து கொள்வதாக சொல்கிறான். காதலில் விருப்பமில்லாத நாயகி என்ன முடிவெடுத்தாள்? நாயகனின் உயிரை காப்பாற்ற அவனை காதலித்தாளா அல்லது வேறு முடிவு எடுத்தாளா என்பதுதான் இந்த கதையின் முடிவு. இந்த கதையை பொறுத்தவரை கடைசி வரை இருவருக்கும் ஒரு விதமான போட்டி இருந்து கொண்டே இருக்கும். அதாவது நீயா நானா, ஜெயிப்பது யார் என்று. ஒருவர் மாற்றி ஒருவர் ஜெயித்து கொண்டே வருவார்கள். ஆனால் முடிவில் யார் ஜெயிப்பார்கள் என்பது சஸ்பென்ஸ். இந்த கதை முழுக்க முழுக்க ஒரு குடும்பக் கதை. நாயகனும் நாயகியும் பேசிக்கொள்ளும் சில வசனங்கள் நூலிலிருந்து உங்களுக்காக. சோபி, கொஞ்சம் யோசிச்சு பார். நாம் எவ்வளவு இனிமையாக பழகணும், எத்தனை விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டோம். அந்த நினைவுகள் மறக்கக்கூடியதா? உனக்கு மனசுன்னு ஒன்று இருக்கா இல்லையா? எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்கு ஜித்து. ஆனால் அதில் நட்புக்கு மட்டும்தான் இடம். உன் மேலே எவ்வளோ பிரியம் வச்சுருக்கேன்னு தெரியுமா ஷோபி? ஏன் இந்த பிரியத்தை அம்மா மேலேயோ அக்கா மேலேயோ தங்க மேலேயோ தம்பி மேலேயோ வைக்கலாமே? அது பாசம், இது காதல். என்னை பொறுத்த வரைக்கும் காதலும் ஒரு விதத்தில் உண்மையான அன்பு தான். அந்த உண்மையான காதல் யார் மேலே வேணும்னாலும் வரலாம். உடற்கவர்ச்சியால் உருவாகிற காதல் மட்டும்தான் பெண் மேலே வரும். காதலுங்கிற பேரில் ஏமாற்றுத்தனம் தான் அதிகம் ஜித்து. காதல் ஏமாற்று வேலை இல்லை சோபி. நான் நம்ப மாட்டேன் ஜித்து. காதலி தன்னை திரும்பி பார்க்குற வரைக்கும் தவியோ தவின்னு தவிக்கிறது, அவள் தன்னை பார்க்கணுமேனு டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, தன்னை பற்றி உயர்வாக சொல்லிக்கிறது, சின்ன சின்ன விஷயங்களில் கூட அக்கறை எடுத்துக்கிற மாதிரி நடிக்கிறது, இதெல்லாம் போலித்தனம் இல்லையா? சிலர் அப்படி இருக்கலாம், ஆனால் நான் அப்படி கிடையாது சோபி. இல்லை ஜித்து, முன்னால் நண்பராக இருந்த நீங்கள் இப்போ காதலராக மாற முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுவே ஏமாற்றத்தனம் இல்லையா? என்ன சோபினி, மனைவிக்கு அப்புறம் தாயாகிறது தானே இயல்பு. அது மாதிரி தான் நட்புக்கு அப்புறம் வர்ற காதலும். நீ நினைக்கிற மாதிரி எல்லார் மேலேயும் காதல் வந்துடாது. மனசு இருக்கே ஷோபி, அது ஒரு அபூர்வமானது. காதல் விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக செயல்படும். அது எந்த இதயத்தை தேர்ந்தெடுக்குதோ அதை உயிர் போகிற வரைக்கும் மறக்காது. இதுதான் மனசோட ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி தான் என் மனசும் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கு. தேர்ந்தெடுக்கிறதுல தவறே கிடையாது ஜித்து. தேர்ந்தெடுக்கிறது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு முன்னாலேயே யோசிக்கணும். நான் உங்களை நம்புகிறேன். காதல் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. காதல் எப்படி இருக்கணும்னு நீ எதிர்பார்க்குற ஷோபி? காதலிச்சா தானே எதிர்பார்க்குறதுக்கு. நான் காதலுங்கிற கல்லை தூரமாக தான் வச்சு பார்க்குறேன். கிட்ட வச்சு பார்க்குறவங்களுக்கு தான் அது பெருசாக தெரியும். கூடிய சீக்கிரமே கிட்ட வச்சு தான் பார்க்க போகிற ஷோபி.
எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு நல்லா தான் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையோட பின்னணி என்னன்னு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஒரு பையனை காதலிச்சா. கடைசி வரைக்கும் அவங்க வீட்டில் எதிர்ப்பு, காதல் தான் முக்கியம்னு அவனோட ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. பெற்றவங்களுக்கு பயங்கர அவமானம். சாதி விட்டு சாதி ஓடினதுக்காக வருஷம் மூணு ஆகியும் இன்னும் யாருமே அவளை வந்து பார்க்கல. இப்போ ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு, அப்பவும் யாருமே வரல. இப்போ அவள் வருத்தப்படுறா, பெற்றவங்களை எதிர்த்துட்டு கல்யாணம் பண்ணினது எவ்வளோ பெரிய தவறுன்னு. இந்த உலகத்தில் வாழ மட்டும் நமக்கு உரிமை இருக்குது, சம்பிரதாயங்களை மாற்றி அமைக்கிற சக்தி மட்டும் கிடையாது ஜித்து. இப்படித்தான் வாழணும்னு வழி வழியாக வந்த பெரியவங்க வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு பெற்றவங்களும் அதன்படி தான் நடக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நமக்கு இப்போ தெரியாது. நாம் அப்பா அம்மா ஸ்தானத்துக்கு வர்றப்ப தான் கௌரவம், சம்பிரதாயங்கள் எல்லாமே நமக்கு தெரியும், புரியும். ஷோபி, நான் காதலை மறக்கணும்னு நீ ஏதேதோ சொல்லுற, என்னால் முடியாது சோபி. காதலில் என்னமோ ஒன்று இருக்குது, இல்லைன்னா மனுஷன் அதுக்கு அடிமையாக மாட்டான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் தேவையில்லாத ஒன்றுன்னு தான் நினைக்கிறேன். இளமையை நல்லா அனுபவிச்சுட்டு அப்பா அம்மா பார்க்குற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா வாழணும். இத்தனை வருஷமாக என்னை அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா அன்பு காட்டி வளர்த்துட்டு வர்றாரு. அவரோட மனசை சின்ன விஷயத்தில் கூட சங்கடப்படும்படியாக நடந்துக்க மாட்டேன். என்னை பற்றி அப்பாவுக்கு நிச்சயமாக ஒரு கனவு இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு மட்டுமல்ல, ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை அப்பாக்களுக்கும் அம்மாக்களுக்கும். அது நனவாகாமல் போனால் அவங்க கஷ்டப்பட்டதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். பாரு சோபி, காதலுங்கிறது எப்போ யாருக்கு எப்படி வருதுன்னே தெரியாது. அது மாதிரி தான் உனக்கும் கண்டிப்பாக வரும். நாமெல்லாம் வெளிச்சத்தில் வாழ மின்சாரத்தை கண்டுபிடிச்சாரே மைக்கேல் ஃபாரடே, அவர் கூட காதலை பற்றி யோசிக்காமல் இருந்தவர் தான். இன்னும் சொல்லப்போனால் காதல் பைத்தியக்காரத்தனமானதுன்னு கூட கவிதைகள் எழுதினார். அவர் மனசுலேயும் சாரான ஒரு பெண் காதலை வரவழைச்சு அவரை கணவனாகவே அடைஞ்சிட்டாங்க. காதல் எல்லார் மனசுலேயும் இருக்குது ஷோபி. சிலருக்கு தானாக வெளிப்படும், இன்னும் சிலருக்கு யாராவது அதை வெளிக்கொண்டு வருவாங்க. மனுஷனுக்கு என்னதான் கட்டுப்பாடு லட்சியம்னு இருந்தாலும் காதலை தனக்குள்ளேயே புதைச்சிக்கிறதும் அதை படுக்கேவலமாக விமர்சனம் செய்கிறதும் தவறு. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எல்லாருக்குமே காதல் தேவைப்படுது. காதலுக்கு கண்ணில்லைன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். அது சாதி மதம் பேதம் இதையெல்லாம் பார்க்கவே பார்க்காது. ஆனால் மனங்களை மட்டும் சேர்த்து வைக்கும். நிச்சயம் நீ என்னை காதலிப்ப. உனக்கு தெரியுமா, காதலுக்காக போராடுறதுல கூட ஒரு தனி சுகம் இருக்குது சோபி. நீ என்னை வெறுக்க வெறுக்கத்தான் உன் மேலே எனக்கு காதல் அதிகமாகுது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.